இதில் வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டி உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே ஏராளமான மாணவர்கள் மாணவிகள் வந்திருக்கிறீங்க. அதே போல பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஜூம் கால் மூலமா, காணொலி காட்சி மூலமா பல்வேறு மாணவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. நீங்க எல்லாம் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் பத்தின அந்த கனவோடு இங்க வந்திருக்கிறீங்க. 2K kids உங்களுக்கு அட்வைஸ் பண்ண சுத்தமாக பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். தந்தை பெரியார் அவர்கள் அடிக்கடி சொல்வார், யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏத்துக்காத, ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு கேள்வி கேளு. அப்படி கேள்வி கேட்டு அது உன்னுடைய பகுத்தறிவுக்கும் புத்திக்கும் எட்டுனா மட்டும் அதை ஏத்துக்கோன்னு தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார். தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன விஷயத்த யார் ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, இங்க வந்திருக்கக்கூடிய ஜென்சி இளைஞர்கள் நீங்க அதிகமா ஃபாலோ பண்றது நீங்க மட்டும்தான். அந்த அளவுக்கு இயல்பிலேயே அறிவும் ஆற்றலையும் பெற்ற உங்களை சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. பள்ளிக்கூட படிப்பை முடிச்சுட்டு நீங்க எல்லாம் உயர்கல்விக்காக வெளி உலகத்துக்கு இப்பதான் போக போறீங்க. உங்களை பத்திரமா கையை பிடிச்சு அழைச்சிட்டு போய் உங்களுக்கெல்லாம் ஒரு சரியான எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கறது தான் இந்த கல்லூரி கனவு திட்டம் செயல்படுத்தப்படுது. பல்வேறு சூழல்களால உயர்கல்வி சேர தயங்குற மாணவர்கள் இருக்கின்றாங்க. அவங்களை கண்டுபிடிச்சு உரிய வழிகாட்டுதல்களை கொடுத்து கல்லூரியில சேர்த்து விடுறது தான் இந்த கல்லூரி கனவு திட்டத்துடைய ஒரே நோக்கம். அப்படித்தான் கல்லூரி கனவு மூலமா ஒவ்வொரு வருஷமும் 1 லட்சம் மாணவர்களை நாம உயர்கல்வி படிக்க வைக்க போறோம். நீங்க ஸ்கூல் படிக்கிறப்போ 10ஆம் வகுப்பு தேர்வு மிக மிக முக்கியம். அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு அடித்தளம் அப்படின்னு உங்களுடைய பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சொல்லியிருப்பாங்க. அடுத்து +2 போறப்போ +2 தான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நிச்சயமா. இப்ப காலேஜில் ஒழுங்கா படிச்சாதான் வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும்னு சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க. இது ஏதோ உங்களை பயமுறுத்த மட்டுமே சொல்ற விஷயம் கிடையாது. படிப்பு தான் உங்களுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கான ஒரே டேர்னிங் பாயிண்ட். இன்னைக்கு இவ்வளவு பேர் காலேஜ் போக போறீங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா கிடையாது. உங்களுடைய பல பேருடைய தாத்தா பாட்டி பள்ளிக்கூட வாசலையும் மிதிச்சிருக்க மாட்டாங்க, பள்ளிக்கூட படிப்பை தாண்டி இருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு. இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகம் பேர் உயர்கல்வி படிக்கிற மாநிலமா நம்முடைய தமிழ்நாடு உயர்ந்திருக்கு. அதற்கு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எடுத்த முயற்சினால, அவங்களுடைய செயல்பாடுகளால கிடைச்ச இடஒதுக்கீடு மிக மிக முக்கிய காரணம் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். இடஒதுக்கீடு கிடைச்சதுனாலதான் இன்னைக்கு எல்லாருக்கும் கல்வி போய் சேர்ந்திருக்கு.
அவங்களுக்கு உதவுறதுக்காக தான் உயர்கல்வியில சேரப்போற முதல் தலைமுறை மாணவர்களுக்கு அரசே அந்த கட்டணத்தை, கல்வி கட்டணத்தை செலுத்தும்னு 17 வருஷத்துக்கு முன்னாடி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப், காலேஜில் போயிட்டு வரதுக்கு ஃப்ரீ பஸ் பாஸ்ன்னு கலைஞர் அவர்கள் ஏராளமான திட்டங்களை உருவாக்கி கொடுத்தாங்க. இதையெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு ஒரே காரணம், நீங்க இந்த இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு பெரிய இயக்கத்தோட உழைப்பு இருக்கு, கழக அரசு கொண்டு வந்த பல திட்டங்கள் இருக்கு. இவ்வளவும் சேர்ந்துதான் இன்னைக்கு உங்களை எல்லாம் இந்த நிலைமைக்கு மேல உயர்த்தி இருக்கு. இதுக்கு மேலையும் உயர்த்த இந்த அரசு முயற்சித்துட்டு இருக்கு. இன்னைக்கு கலைஞருடைய தொடர்ச்சியா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி சேர்கின்ற மாணவ மாணவிகளுக்கு தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டம், புதுமை பெண் அப்படின்ற திட்டம் அப்படின்னு சிறப்பான திட்டங்கள் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த திட்டங்கள் மூலமா அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி சேர்கின்ற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையை நம்முடைய அரசு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களை பல பேருக்கு அந்த உதவித்தொகை கிடைக்க போகுது. கல்வியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்கிற நிலைமை வேற. அங்க இருக்கிற மக்களுக்கு அடிப்படை தேவைகளே பெரிய விஷயமா இருக்கு. அங்க தமிழ்நாடு மாதிரி எல்லா குழந்தைகளும் பள்ளிகளில் சேர்க்கப்படுறது கிடையாது. ஒருவேளை அவங்க பள்ளி படிப்பை முடிச்சாலும் கல்லூரிகளில் சேர்ற மாணவருடைய சதவீதம் தமிழ்நாடோட கம்பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. GERனு சொல்லுவாங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. அதாவது பள்ளிகள்ல இருந்து உயர்கல்வியில காலேஜ் போய் சேருகின்ற மாணவர்களுடைய பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல GER எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 52%, 52%. ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ஆவரேஜ் பர்சன்டேஜ் எடுத்து பாத்தீங்கன்னா வெறும் 29% தான். தமிழ்நாட்டோட இந்த வளர்ச்சியை இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள் அடையணும்னா இன்னும் 10-15 வருஷம் ஆகும். அந்த அளவுக்கு தமிழ்நாடு கல்வி வளர்ச்சியில சிறப்பா முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அதற்கு முழு காரணம் நம்முடைய திராவிட இயக்கங்களுடைய ஆட்சிகள் தான். உயர்கல்வி அட்மிஷனை பொறுத்தவரை நுழைவுத் தேர்வே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கழக அரசு உடைய ஒரே கொள்கை. ஆனா புதிய கல்விக் கொள்கை மூலமா மெடிக்கல், இன்ஜினியரிங் மட்டுமல்ல, ஆர்ட்ஸ் காலேஜில் மட்டும் கூட ஒன்றிய அரசு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நுழைவுத் தேர்வை நுழைக்க பார்க்கறாங்க. அதனாலதான் இந்த புதிய கல்விக் கொள்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் கடுமையாக எதிர்த்துட்டு வருது. இதையெல்லாம் விரிவா நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு காரணம், நீங்க எல்லாம் பொறுப்பா படிச்சு முன்னேறணும் அப்படிங்கிற அந்த ஒரே எண்ணத்துலதான், அக்கறையில தான். உயர்கல்வினாலே medical, engineering, arts and science கோர்ஸ் அப்படிங்கிற மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா உலகம் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு டெக்னாலஜிக்கெல்லாம் அட்வான்ஸ் ஆகிட்டே வருது, நவீனமாயிட்டே வருது. அதுக்கு தகுந்த மாதிரி படிப்புகளும் புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்கு. இப்போ ஏஐன்னு சொல்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்ஜினியரிங் வேகமாக வளர்ந்துட்டு வருது. அதுலேயே பார்த்தீங்கன்னா data science, cyber security, quantum computing அப்படின்னு தனித்தனியாக படிப்புகள் வருது. இதெல்லாம் ஒரு வருஷம் சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம யாருக்குமே தெரியாது, இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத படிப்புகள். ஆனால் இப்போ பெருகி வரும் வேலை வாய்ப்பால நிறைய பேர் இந்த கோர்ஸுகளை விரும்பி படிக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் இந்த கல்லூரி கனவு வழிகாட்டுதல் நிகழ்ச்சியை நம்ம இங்கே நடத்திட்டு இருக்கோம். அதன்படி இந்த நிகழ்ச்சி இங்கே நடக்குது. இங்கே கல்வியாளர்கள் வந்து இருக்காங்க. அவங்க உங்களுக்கு உயர்கல்விக்கான வழிகாட்டுதல்களை தருவாங்க. இதையெல்லாம் நீங்க கேர்ஃபுல்லா கேட்டு கல்லூரியில உங்களுக்கு ஆர்வமுள்ள படிப்பை நீங்க தேர்ந்தெடுத்து படிங்க. கல்லூரியில படிக்கிறதுக்கு மட்டுமல்ல, கல்லூரி முடிச்சுட்டு வேலைக்கு போறதுக்கும் நம்முடைய நான் முதல்வன் திட்டம் உங்களுக்கு துணை நிற்கும். தனியார் துறை வேலைக்கு போக ஜாப் ஓரியன்ட் ஸ்கில்ஸ் ட்ரைனிங் நான் முதல்வன் திட்டம் தந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அரசு துறை போட்டித் தேர்வுக்கு தயாராக நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவு இருக்கு. இதன் மூலமா உதவித்தொகையோட தங்கி படிக்கிற வசதியும் நம்முடைய அரசு செயல்படுத்திட்டு இருக்கு. நான் முதல்வன் போட்டித் தேர்வு பிரிவு மூலமா இந்த வருஷம் 50 தமிழ்நாட்டு மாணவர்கள் IAS, IPS தேர்வுகள்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு சாதனை. அதே போல எப்படி IAS, IPS தேர்வுகளையும் வெற்றி பெற்றிருக்காங்களோ அதே மாதிரி இந்த SSC, RRB, IBPS தேர்வுகளுக்கு நான் முதல்வன் மூலமா பயிற்சி பெற்ற மாணவர்கள் 58 பேர் வெற்றி பெற்றிருக்கீங்க. அவங்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய வெற்றி அரசு பணி கனவோட ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு நம்பிக்கையை தந்துகிட்டு இருக்கு. அதுக்கு உங்க எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களை பல்வேறு உயரங்களுக்கு அழைத்து செல்ல நான் முதல்வன் திட்டம் இருக்கு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நல்லா படிக்கிறது மட்டும்தான். ஆகவே இன்னைக்கு கல்லூரி கனவு திட்டம் மூலமா பயன்பெற போற அத்தனை மாணவர்களுக்கும் SSC, RRB, IBPS தேர்வுகளை வெற்றி பெற்ற வருங்கால அதிகாரிகளுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விழா பேருரை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டின் உயர்கல்விக்கான பொற்காலம் இந்த ஆட்சி என்று சூளுரைத்தவர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள். அவர் வழியில் செயல்பட்டு வரும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தில் இந்தியாவின் முன்னோடியாக விளங்கி வரும் தமிழ்நாடு அதன் அடுத்த இலக்காக உலக அளவில் முதலிடம் பெறும் குறிக்கோளுடன் தமிழ்நாட்டில் உயர்கல்வி சேராதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்கும் முயற்சியில் கல்லூரி கனவு நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்த ஆலோசனைகளை வழங்கி வருகிறார்.
இந்த வெற்றி பயணத்தின் ஒரு தொடக்கமாக வரும் கல்வியாண்டில் லட்சக்கணக்கான மாணவர்களின் கல்லூரி கனவுகளை நனவாக்க உள்ள முன்னோடி திட்டமான கல்லூரி கனவு 2025 திட்டத்தை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ்நாட்டு மாணவர் ஒருவர் உலகின் எந்த நாட்டு மாணவரையும் விட தரமும் தகுதியும் குறைந்தவர் கிடையாது என்பதை காட்டும் திட்டம் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மார்ச் 1, 2022 அன்று துவக்கி வைக்கப்பட்ட திட்டமே நான் முதல்வன் என்ற அவரது கனவு திட்டம். இந்த திட்டத்தின் ஒரு முக்கிய அங்கமாகத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஜூன் 25, 2022 ஆண்டு அன்று கல்லூரி கனவு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இது அரசு பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்வி மேற்கொள்ளும் பயணத்தின் முதல் படியாக திகழ்கிறது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் தமிழ்நாட்டின் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ உயர்கல்விக்கான மொத்த பதிவு தொகையை அதிகரித்து உயர்கல்வியில் சேர மாணவர்களுக்கு பல வகையான வாய்ப்புகளும் வழிகாட்டுதலும் வழங்குவதாகும். மாணவர்களின் ஆர்வங்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஏற்ற பல்வேறு உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்த விரிவான வழிகாட்டுதலை அளிக்கிறது. பள்ளிகளில் அமைக்கப்பட்டுள்ள கெரியர் கைடன்ஸ் குழுக்கள் மூலம் மாணவர்களும் பெற்றோர்களும் ஆலோசனை பெறுகின்றனர். உயர்கல்வி சேர்க்கை விண்ணப்பங்கள் மற்றும் நுழைவுத் தேர்வுகளுக்கான தயாரிப்பிலும் இந்த குழுக்கள் உதவுகின்றன. தொழில் நிபுணர்கள், பிரபல துறை அறிஞர்கள் மற்றும் கல்வியாளர்கள் மாணவர்களிடம் அவர்களுக்கு தேவையான உயர்கல்வி பற்றிய முழு விவரங்களையும் எடுத்து கூறி அவர்களின் எதிர்காலத்திற்கான பாதையையும் காட்டுகிறார்கள். கல்லூரி கனவு திட்டத்தின் ஒரு சிறப்பு பதிப்பாக அரசு பராமரிப்பு இல்லங்களில் மற்றும் சிறப்பு தேவைகள் உடைய மாணவர்களுக்காக தனிப்பட்ட வழிகாட்டு அமர்வுகள் நடத்தப்பட்டு இந்த மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்க்கப்பட்ட பின்பும் தொடர்ந்து கண்காணிக்கப்படுவார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டில் மே 8 முதல் மே 13 வரை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்காக பாடத்திட்ட வாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிபுணர்கள் மூலம் தொழில் வழிகாட்டும் அமர்வுகள் நடைபெற்று இதன் மூலம் 1,12,000 மாணவர்கள் பயனடைந்து அவர்கள் தங்களது உயர்கல்வி திட்டமிடலுக்கான முதல் அடியை எடுத்து வைத்துள்ளார்கள். இந்த ஆண்டிற்கான நான் முதல்வன் கல்லூரி கனவு 2025 திட்டம் தமிழ்நாட்டின் 38 மாவட்டங்களிலும் மாணவர்களின் திறன்களை வளர்க்கும் பயிற்சிகள், வழிகாட்டி புத்தகங்கள், கல்வி மற்றும் தொழில்துறைகளை சேர்ந்த கல்லூரிகள், தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் இணைந்து ஒரு முழுமையான அனுபவத்தை அவர்களுக்கு வழங்குகின்றன.
பல லட்சம் மாணவர்களின் கனவுகளை நனவாக்கும், திறமைகளை வளர்க்கும், ஒரு புதிய தலைமுறையை உருவாக்கும் இந்த நான் முதல்வன் கல்லூரி கனவு 2025 பதிப்பு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் இன்று தொடங்கி வைக்கப்படுகிறது.
கல்லூரி கனவு 2025க்கான கையேடினை தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட அதனை அரசு பள்ளி மாணவர்கள் தற்பொழுது பெற்றுக் கொள்வார்கள். கையேட்டினை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்வார்கள். மாணவர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். சொன்னதை செய்வோம் என்கிற மகத்தான நோக்கத்தோடு செயல்பட்டு வரும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழியில் அதனை நித்தம் நிரூபிக்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் போட்டித் தேர்வுக்கென தனி பிரிவை நிறுவி குடிமைப்பணி தேர்வில் தமிழ்நாட்டு மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை உயர்த்தி காட்டியதோடு இப்பொழுது ஒன்றிய அரசின் போட்டித் தேர்வுகளிலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் முத்திரை பதிக்க உறுதுணையாய் நிற்கிறார். இந்த வெற்றி பயணத்தை விளக்கும் ஒரு காணொலி காட்சி தற்பொழுது உங்கள் முன்னால்.
அரசு பணி ஒன்றையே கனவாக கொண்டுள்ள ஆயிரம் ஆயிரம் இளைஞர்களின் கனவை மெய்ப்படுத்தவும், குறிப்பாக ஒன்றிய அரசு நடத்தும் UPSC, SSC, railway மற்றும் வங்கித்துறை போன்ற அரசு பணிக்கான போட்டித் தேர்வுகளுக்கு சிறப்பான பயிற்சி அளித்து தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் எனும் தனிப்பிரிவு 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. குடிமை பணிகள், UPSC முதல்நிலை தேர்வு மற்றும் முதன்மை தேர்வுகளுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை திட்டங்களின் தொடர்ச்சியாக மத்திய அரசின் பணியாளர் தேர்வாணையம், ரயில்வே தேர்வு வாரியம் மற்றும் வங்கிப் பணிக்கான தேர்வுகளில் தேர்ச்சி பெறும் தமிழ்நாடு இளைஞர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நோக்கத்துடன் 6 மாதங்களுக்கு தங்கும் வசதியுடன் கூடிய போட்டித் தேர்வுகளுக்கான தரமான பயிற்சி அளிக்கப்படும் என கடந்த ஆண்டு தமிழ்நாடு வரவு செலவு திட்டம் 2024-25 ரூபாய் 4.28 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. SSC come railways தேர்வுகளுக்கு நான் முதல்வன் மூலம் பயிற்சி எடுத்துக்கொண்ட 149 பேரில் இதுவரை SSC தேர்வுகளுக்கு வெளியிடப்பட்ட தேர்வு முடிவுகளில் 21 பேர் வெற்றி பெற்றுள்ளனர். நான் முதல்வன் வங்கிப் பணி தேர்வுகளுக்கான பயிற்சிக்கு தயாரான 361 மாணவர்களில் இதுவரை வெளியிடப்பட்ட வங்கி தேர்வு முடிவுகளில் 36 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் 266 மாணவர்கள் பாரத ஸ்டேட் வங்கியின் கிளார்க் பணிக்கான முதல் நிலை தேர்வில் வெற்றி பெற்று இரண்டாம் நிலை தேர்வு எழுதியுள்ளனர். சுமார் 50க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மத்திய அரசு பணியில் வேலை கிடைத்துள்ளது. இது ஒரு திட்டம் மட்டுமல்ல, ஒரு தலைமுறையின் எழுச்சி. ஏழை எளிய நடுத்தர குடும்பம் என தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளிலும் உள்ள அனைத்து தரப்பு இளைஞர்களிடமும் இந்த திட்டம் செம்மையாய் சென்று சேர்ந்திருக்கிறது. இளைய சமூகத்தினரை சிந்தனையிலே, திறமையிலே, செயலிலே நாட்டின் தலை சிறந்தவர்களாக மாற்ற வேண்டும் என்ற வைராகியத்தோடு நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இத்திட்டம் நிச்சயமாக தமிழ்நாட்டை நாட்டின் முதன்மை மாநிலமாக நிலைத்து நிற்கச் செய்யும் என்பதற்கு இது ஒரு தொடக்கம்.
இந்த வெற்றி பெருமிதத்தோடு நான் முதல்வன் உண்டு உறைவிட பயிற்சி மூலம் பயிற்சி பெற்று அண்மையில் SSC, RRB வங்கி தேர்வுகளில் சாதித்துள்ள மாணவர்களுக்கு பாராட்டு கேடயம் வழங்கி சிறப்பிக்குமாறு நம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த திரு கா. அழகு அனிஷ் அவர்கள். இவர் தற்பொழுது Auditor and Controller General of Defence Accounts துறையில் பணியிடம் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. செல்வி மோ சரண்யா அவர்கள், Inspector in Central Excise GST. Tirunelveli மாவட்டத்தை சேர்ந்த திரு ராஜா சிதம்பரம் அவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு மு சசிதரன் அவர்கள். விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த திரு சா விஜய் அவர்கள். அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு ப அருண் ஸ்ரீதர் அவர்கள்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்த க. வீரஜெயன் அவர்கள், கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த செல்வி அபர்ணா அவர்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த செல்வி பி. கோமதி அவர்கள், திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு தா. கௌதம் அவர்கள், தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்த திரு சி. ராகேஷ் அவர்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த சா. ஜஸ்டின் இமானுவேல் அவர்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த திரு மு. ரூகேஷ் பாலா அவர்கள், சேலம் மாவட்டத்தை சேர்ந்த திரு சு. மோகிந்தர் அவர்கள், தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த சிவசூரிய பிரகாஷ் அவர்கள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த சே. அஜய்குமார் அவர்கள், தர்மபுரியை சேர்ந்த செல்வி கா. புவனேஸ்வரி அவர்கள், கடலூரை சேர்ந்த திரு இரா. புஷ்பராஜ் அவர்கள், ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த செல்வி கௌசல்யா அவர்கள், திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சே. அருணாச்சலம் அவர்கள், திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த செல்வி ரோஜா அவர்கள். பாராட்டு கேடயம் பெற்றுள்ள மாணவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களிடம் பாராட்டு கேடயம் பெற்று நான் முதல்வன் மாணவி செல்வி புவனேஸ்வரி அவர்கள் தன் தேர்வு அனுபவத்தை தற்பொழுது நம்முன் பகிர்ந்து கொள்வார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் புவனேஸ்வரி, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் வந்து என்னோட அப்பா அம்மா வந்து விவசாயம் தான் பண்ணுறாங்க. எனக்கு விவசாயம்ல ஆல்ரெடி அவங்க இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால நான் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் வந்து எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். ஸோ படித்து முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து போட்டித் தேர்வுகளுக்கு வந்து நான் படிக்கலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணப்போ பேங்கிங் வந்து லாஸ்ட் 4 இயர்ஸாக வந்து படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அந்த டைமில் படிச்சுட்டு இருந்தப்போ நான் 2 டைம்ஸ் வந்து ஃபைனல் வரையும் வந்து போயிருக்கேன், இன்டர்வியூ வரையும். ஆனால் என்னால் வந்து மெயின்ஸில் வந்துட்டு மார்க்ஸ் வந்து கம்மியாக இருந்தது. அதனால வந்து ஃபைனலில் செலக்ட் ஆக முடியல. அந்த டைமில் வந்துட்டு என்னால் ஃபேமிலி சுச்சுவேஷன்னால நாங்கள் வந்து ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக நான் வந்து பார்ட் டைம் ஜாபுக்கு போயிட்டே வந்து படிச்சுட்டு இருந்தேன். அதனால் என்னால் வந்து ஃபுல் டைமாக வந்து படிக்கிறதுல வந்து கான்சென்ட்ரேட் வந்து பண்ண முடியல. அந்த டைமில் தான் எனக்கு வந்து இந்த போட்டித் தேர்வுகளுக்கான நான் முதல்வன் ஸ்கீம் வந்து தெரிய வந்தது. அதில் வந்து நான் அப்ளை பண்ணிட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி சேலம் பிரான்ச்சில் வந்துட்டு கோச்சிங் எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே வந்து எனக்கு அந்த டைமில் அக்காமடேஷன், ஃபுட்டு, அப்புறம் வந்து ஸ்டடீஸு ரிலேட்டடாக study hall facilities, mentorship, lab facilities இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு எனக்கு ஒரு படிக்கிற அட்மாஸ்பியரை வந்து ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இது வந்து அதனால் என்னோட எக்ஸாம் பீரியடும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து ஃபுல்லாக வந்து நான் அந்த இடத்துல தான் இருந்தேன். ஸோ அந்த 6 மந்த் டியூரேஷன் இந்த ஸ்கீமுக்கும் வந்து கரெக்டாக மேட்ச் ஆனதுனால நான் அதில் வந்துட்டு நல்லா படித்து ஃபுல் டைமாக ஃபோக்கஸ் பண்ணி படித்து இப்போது பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கில் வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸராக செலக்ட் ஆகியிருக்கேன். இதில் எங்கள் சைடில் வந்து எங்கள் ஊரில் மோஸ்ட்லி கேர்ள்ஸ் சைல்டை வந்து படிக்க வைக்க மாட்டாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து ஒரு பெண்ணாக நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கியிருக்கேன் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ என்னை படிக்க வச்ச என்னோட அப்பா அம்மாவுக்கு, எனக்கு எப்பவுமே கூடவே இருக்க என்னோட அண்ணா தம்பி அனைவருக்கும், என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இந்த திட்டத்தை கொண்டு வந்து எனக்கு வந்து இந்த ஜாப் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசு, முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
மாணவி புவனேஸ்வரி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்மையில் நடைபெற்ற SSC CGL தேர்வில் Auditor and Controller General of Defence Accounts பணிவாய்ப்பை பெற்ற நான் முதல்வன் மாணவர் திரு கா அழகு அனீஷ் அவர்கள் தன் அனுபவத்தை தற்பொழுது நம் முன் பகிர்ந்து கொள்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அழகு அனீஸ், திருநெல்வேலி மாவட்டம் அழகுநேரிங்கிற கிராமம் தான் என்னோட ஊர். என்னோட ஃபேமிலி பற்றி சொல்லணும்னா, என்னோட அப்பா திருநெல்வேலி சிப்காட்டில் செக்யூரிட்டியாக வேலை பார்க்குறாங்க. அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். எனக்கு ரெண்டு அண்ணங்க. அவங்க தான் என்னை ஃபினான்ஷியலாக பார்த்துக்கிட்டது எல்லாமே. இந்த எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் நான் 2022ல இருந்தே ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். 2022, 2023 2 வருஷமே நான் அப்ளை பண்ணேன், அப்ளை பண்ணி எழுதினேன். ஆனால் என்னால் கிளியர் பண்ண முடியலை. ரொம்ப க்ளோஸ் மார்ஜின்ஸ் வந்து மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்குமே கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தேன். அந்த டைமில் தான் கரெக்டாக நான் முதல்வனோட நோட்டிஃபிகேஷனும் எனக்கு வந்துச்சு. கவர்மெண்ட்டே ஸ்டே, ஃபுட்டு, கோச்சிங் எல்லாமே கவர்மெண்ட்டே கொடுக்குறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அப்ளை பண்ணி ரெசிடென்ஷியல் கோச்சிங் ஜாயின் பண்ணியிருந்தேன். அங்கே எனக்கு புக்ஸ் வாங்கி கொடுத்துருந்தாங்க, டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே இருந்த ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா study hall and lab facilities வந்து மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் ஃபுல் டே எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லாமல் எங்களுக்கு வந்து யூஸ் பண்ண அலோவ் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுமே இல்லாமல் ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிப்பில் மட்டுமே ஃபோக்கஸாக இருக்கிறதுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாருமே என்னோட ப்ரிப்பரேஷனை இனிமேல் அடுத்த லெவல் போகிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ எஸ்எஸ்சி சிஜிஎல் 2024ல கிளியர் பண்ணி டிஃபென்ஸ் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஆடிட்டராக செலக்ட் ஆயிருக்கேன். என்னோட இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த நான் முதல்வன் டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி. அப்புறம் என்ன மாதிரியே இன்னும் நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த திட்டம் உருவாக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நம்புறேன். ஸோ இந்த திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னோட ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் வழி விடுங்க சார். சார் சார் வலி சார். சார் வலி சார், வலி சார், வலி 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 வலி. சரி சார், தாண்டிடுறீங்களா?
சார்.